தலைவர் விஜயேந்திர எடியூரப்பா கன்னடத்தின் வரலாறே தெரியவில்லை என அம்மாநில முதலமைச்சர் குரல் எழுப்பியுள்ளார். கமல்ஹாசன் மன்னிப்பு கட்சி எதிர்க்கட்சி என அனைத்தும் ஒன்று கூடியுள்ள நிலையில் திராவிட மொழிகளுக்கு தமிழ் திமுக செய்தி தொடர்பாளர் TKS Elangovan கூறியுள்ளார்.
He might have taken his source.
கூறியுள்ள பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தாயை விட மகள் மூத்தவர்.
உயிரே உறவே தமிழே என்று ஆரம்பித்தேன். அதுல தமிழிலிருந்து பிறந்ததுதான் உங்கள் பாஷையும். அதனால நீங்களும் அதில் உட்படுவீர்கள்.
கமல்ஹாசன் உதிர்த்த அந்த பேச்சுதான் தற்போது கர்நாடகாவில் சர்ச்சையாக வெடித்து மொழி பிரச்சனை அளவுக்கு உருவெடுத்துள்ளது.
வரலாற்று பூர்வமாக யாரும் மறுக்க முடியாது. எந்த வரலாற்று ஆய்வறிஞனும் தொல்பொருள் ஆராய்ச்சியாளனும் மொழியியல் ஆய்வறிஞனும் அதை மறுக்க முடியாது. அவர்களுக்கு அவங்களுக்கு இருக்கிற அந்த தமிழ் மொழியிலிருந்து எங்க மொழி வந்ததுன்னு சொல்லிக்கிறதுல அவங்க ஒரு சிறுமை அடைகிறாங்க. நாங்க எவ்வளவு ஜனநாயகவாதிகள், பேரன்பு மிக்கவர்கள். உங்களுடைய KGF 1, 2 எல்லாம் நாங்க எந்த இடையூறு இல்லாம ஓட விட்டோமே, அதுக்கான பரிசு தானே இது? சொல்லுங்க, அதுக்கான பரிசு தானே? வந்த மொழின்னு சொல்றதை தாங்க முடியல. ஆனா கர்நாடகால இருந்து வந்த தலைவனை எனக்கு தந்தையாக்கி வச்சிருக்க நீ. பெரியார் எங்கள் தந்தைன்னு சொல்லி நாங்க போராடணும், நாங்க கொண்டாடணும். எப்படி இருக்கு?
அப்ப கன்னடத்தினுடைய முதல்வர் ஐயா சித்தராமையா அவர்கள், நீங்க எழுதுங்க, கன்னடத்தினுடைய தோற்றுவாய் என்ன, கன்னடம் எப்படி உருவானது, கன்னடத்தினுடைய வாழ்வியல் என்ன, நீங்க எதுவும் வெளியிடணும். அந்த விஜயேந்திர எடியூரப்பா பாரதத்தினுடைய பிரதமராக போற்றக்கூடிய ஐயா நரேந்திர மோடி அவர்கள் தமிழர்களுடைய கலாச்சாரம் பண்பாடு மட்டும் அவர் வந்து பறைசாற்றுறார். உலகத்தின் மூத்த மொழி என்று சொல்லும் பொழுது எங்க கோமால இருந்தீங்களா ஐயா விஜயேந்திர எடியூரப்பா? வந்தாரே வாழ வைக்கும் என்ற தமிழர்கள் கன்னடர்களும் தெலுங்கர்களும் மலையாளிகளும் இங்க வந்து தலைமை தாங்கிய ஒரு வரலாற்று பெருமை தமிழர்களுக்கு இருக்கு, தமிழர்களுக்கு இருக்கு. திராவிடத்தினுடைய தந்தையாக போற்றக்கூடிய தந்தை பெரியார் அவர் ஒரு கன்னடர். அதுவும் இந்த மக்கள் இப்ப வரைக்கும் தாங்கி தூக்கி சுமந்து இன்று வரைக்கும் ஆள விட்டு அழகு பார்த்த ஒரு வரலாற்று பெருமை தமிழர்களுக்கு தெரியும். உலகத்தில் மூத்த மொழி என்று பேசக்கூடிய மூவேந்தர்களுடைய மூத்தவன், அந்த பாண்டியர்களுடைய முத்தமிழ்ச்சங்கம் வளர்த்த அந்த வாழ்வியல், அவர்கள் வீழ்ந்தது எவனும் எந்த நூல்லையும் இல்லை, அழிஞ்சிருச்சு. என்ன காரணம்?
எம்மை ஆட்சி செய்தவன் ஒருத்தன் கூட தமிழர் இல்லை. அது இங்க பிரச்சனை. விஜயநகர பேரரசு தொடங்கி பாளையப்பட்டு ஜமீன்தார் முத்தா மிராசு வெள்ளக்காரன் அந்த முடியாட்சி முடிந்து குடியாட்சி தலை தூக்கியதிலிருந்து ஒரு தமிழர் சுப்ராயலு, பனகல் ராசன், சுப்ராயன், முனுசாமி நாயுடு, கூர்மா வெங்கடசெட்டி நாயுடு, பிரகாசம், ஓமந்தூர் ராமசாமி, குமாரசாமி ராஜா, அண்ணாதுரை, கலைஞர், ஜெயலலிதா, எம்ஜிஆர், எந்த நொடிப்பொழுது வரைக்கும் ஒருத்தன் இல்லை தமிழர். தமிழில் இருந்துதான் கன்னடம் பிறந்தது என்று சொன்னதுக்கு குதிக்கிறியான். ஏ படத்தை ஓட விடுவோமா, ஓடிருமா, கமலஹாசன் நீங்க வந்துருவியா, ஏ மன்னிப்பு கேட்டு இல்லைன்னா விடமாட்டோம், நீ நடமாட முடியாது, நாங்க அதை கொண்டு எறிஞ்சிருவோம், இதை கொண்டு எறிஞ்சிருவோம். ஏ அப்பா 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 அப்பா. இங்க இருக்கிறவன் பூரா வந்து கோமால இருக்காங்க. தமிழ்நாட்டுல உள்ளவன் பூரா தமிழர் வரலாறு தெரியல. அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் விவாதிக்கக்கூடியது உலகநாயகன் கமலஹாசனை பற்றிய ஒரு சர்ச்சை. வேற ஒன்றும் பெருசால ஒண்ணும் இல்லை, ஒரு வரலாற்று பார்வை. பிரபல இயக்குனர் மணிரத்னம் அவர்களால் வந்து இயக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தக்லை. இந்த திரைப்படத்தினுடைய கதாநாயகன் உலகநாயகன் கமலஹாசன், திரிஷா போன்ற முன்னணி நாயகர்களை வச்சு இந்த திரைப்படம் வந்து எடுக்கப்பட்டிருக்குது. அதனுடைய பாடல் வெளியீட்டு விழாவில் வந்து கமலஹாசன் வந்து ஒரு வரலாறு பேசுறாரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தமிழே அறிவே ஆற்றலே அறிவே அப்படின்னு பேசும் பொழுது வந்து சிவராஜ்குமார் அவர்களை வரவேற்று இந்த வார்த்தைகள்லாம் வந்து பேசுறாரு, கமலஹாசன் பேசுறாரு. அப்ப அதை பேசும் பொழுது இது தமிழே அறிவே ஆற்றலே அறிவு என்பது வந்து எனக்கு மட்டுமில்ல, இது கன்னடர்களுக்கும் பொருந்தும். ஏன்னா வந்து தமிழில் இருந்துதான் வந்து கன்னடம் வந்து பிறந்தது, அது ஒரு சமஸ்கிருத கலப்போட அந்த மொழிகள் உருவானதுங்கிறத வந்து அவர் பதிவு செய்றாரு. அப்படியே வந்து கன்னட அமைப்பு அதனுடைய முதல்வர் எல்லாருமே வந்து மேலே எங்களையும் மேலே எங்களையும் ஆடி குதிக்கிறார். எப்படி வந்து நீ தமிழ்ல இருந்து கன்னடம் பிறந்துச்சு அப்படிங்கறத நீ எப்படி சொல்லலாம்? ஐயா சித்தராமையா கர்நாடகத்தினுடைய முதல்வர் அவர் சொல்றாரு, பண்டைய வரலாறு கமலஹாசனுக்கு தெரியலங்கிறாரு. அப்ப கன்னடத்தினுடைய முதல்வர் ஐயா சித்தராமையா அவர்கள் நீங்க எழுதுங்க, கன்னடத்தினுடைய தோற்றுவாய் என்ன, கன்னடம் எப்படி உருவானது, கன்னடத்தினுடைய வாழ்வியல் என்ன, நீங்க எதுவும் வெளியிடணும். இதெல்லாம் போக அங்க உள்ள கன்னட அமைப்புகள், கன்னட ரட்சண வேதிகை அதனுடைய தலைவர் பிரவீன் ரெட்டி, பாரதிய ஜனதா கட்சியினுடைய கர்நாடக மாநில தலைவர் விஜயேந்திர எடியூரப்பா, கலாச்சாரத்துறை அமைச்சர் சிவராஜ், இது போன்ற எண்ணற்ற தலைமைகள் வந்து அந்த தக்லைவ் திரைப்படத்தினுடைய போஸ்டர்களை கிழிக்கிறது, எதிர்ப்புகளை தெரிவிக்கிறது, எண்ணற்ற ஆட்டங்கள் வந்து நடந்தது.
அப்ப இதுல வந்து அந்த கன்னட தேசத்தினுடைய மாநில தலைவராக போற்றக்கூடிய விஜயேந்திர எடியூரப்பா இன்றைக்கு வந்து நீ எப்படி தமிழ்ல இருந்து கன்னடம் பிறந்துச்சு என்று இந்த கூவு இந்த ஆட்டம் ஆடுற அந்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதிநிதியாக போற்றக்கூடிய அந்த விஜயேந்திர எடியூரப்பா, பாரதத்தினுடைய பிரதமராக போற்றக்கூடிய ஐயா நரேந்திர மோடி அவர்கள் தமிழர்களுடைய கலாச்சாரம் பண்பாடு மட்டும் அவர் வந்து பறைசாற்றல, உலகத்தின் மூத்த மொழி என்று சொல்லும் பொழுது எங்க கோமால இருந்தீங்களா ஐயா விஜயேந்திர எடியூரப்பா அவர்களே? இதற்கு பதில் இருக்கா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. உலகத்தில் தமிழ் என்பது அறிவு மொழி, ஆதார மொழி, மூத்த மொழி என்று அறிஞர்களுடைய கூற்று, மொழியியல் அறிஞர்களுடைய சான்றுகள், வரலாற்று ஆய்வாளர்களுடைய சான்றுகள் உலகம் முழுவதும் பரவி கிடக்கு. இப்ப தமிழ் என்றால் தமிழர்களோட தோற்றுவாய் என்ன, தமிழ் பிறந்தது எங்க, தமிழர்களுடைய வரலாறு என்பது உலகம் முழுவதும் பரவி இருக்குது. இது அறிஞர்களுடைய கூற்று இருக்குது. கன்னட மொழி எங்க உருவானது, அதனுடைய தோற்றுவாய் என்ன என்பதை வந்து அங்க உள்ள அறிஞர்கள், ஐயா சித்தராமையா போன்ற அறிவு களஞ்சியங்கள்லாம் வந்து நிறுவ முடியுமா? நிறுவுங்க. அதான அறிவியல் தளத்துக்கு பொருந்தும். உலகத்திற்கு பொதுமறை கொடுத்த வள்ளுவர் பெருந்தகை திருக்குறள் தமிழிலிருந்து எல்லா மொழிகளிலும் வந்து மொழிபெயர்க்கப்பட்டது. அது போன்ற ஒரு சான்றுகள் மானுடத்திற்காகவே வந்து படைக்கப்பட்ட அந்த திருக்குறள் போன்ற ஒரு மானுட பண்புகள் கொண்ட ஒரு எழுத்தறிவு கன்னட மொழிக்கு இருக்குது அப்படிங்கிறத காட்டுங்க. அது முடியாது. ஏன்னா வந்தாரே வாழ வைக்கும் என்ற தமிழர்கள் கன்னடர்களும் தெலுங்கர்களும் மலையாளிகளும் இங்க வந்து தலைமை தாங்கிய ஒரு வரலாற்று பெருமை தமிழர்களுக்கு தான் இருக்கு, தமிழர்களுக்கு தான் இருக்கு. திராவிடத்தினுடைய தந்தையாக போற்றக்கூடிய தந்தை பெரியார் அவர் ஒரு கன்னடர். அதுவும் இந்த மக்கள் இப்ப வரைக்கும் தாங்கி தூக்கி சுமந்து இன்று வரைக்கும் ஆள விட்டு அழகு பார்த்த ஒரு வரலாற்று பெருமை தமிழர்களுக்கு தான் இருக்கு. தமிழ் எந்த மொழி துணை இல்லாமல் வாழக்கூடியது. கன்னடமோ தெலுங்கோ மலையாளமோ பிற மொழி கலப்பு இல்லாமல், பிற மொழி துணை இல்லாமல் அது வாழ முடியுமானா முடியாது. சான்றுகளோடு விவாதிங்க. எங்களை போன்ற ஆட்கள் அறிவு களஞ்சியத்தில் வந்து இல்ல கன்னடம் தான் உலகத்திலே மூத்த மொழி, அதனுடைய தோற்றுவாய் இப்படி, அதனுடைய வாழ்வியல் இது, அதோட பொருள் இலக்கணம் இப்படி, அதனுடைய மூலச்சொல் இப்படிங்கிறத வந்து நாங்க புரிஞ்சுக்கிறோம். சுமார் ஒரு 1800 ஆண்டுகளுக்கு முன்பாக உருவாக்கப்பட்டது கன்னடம். சுமார் 1600 ஆண்டுகளுக்கு முன்பாக உருவானது தெலுங்கு மொழி. 500 ஆண்டுகளுக்கு முன்பாக உருவானது மலையாளம். இதை தவிர்த்து இல்ல கன்னடத்தில் இருந்துதே வந்து உலகத்துல எல்லா மொழியும் பிறந்தது. சான்றுகளை காட்டுங்க. தமிழ் தென்னிந்திய மொழிகளின் தாய்மொழி அல்ல, இந்திய மொழிகளுக்கு தாயாகவும் உலக மொழிகளுக்கு மூலமாக உள்ளது தமிழ். உலகத்தில் உள்ள தொன்மையான மொழிகள் என்று சொல்லக்கூடிய செமிட்டிக், அக்காடியம், எபேரியம், சுமேரியம் போன்ற மொழிகளில் கூட தமிழ் 80 விழுக்காடு வந்து புதைந்து கிடக்கிறது. தமிழ் இல்லாம எந்த மொழியும் இயங்க முடியாது, வளர முடியாது, வாழவும் முடியாது. உலகத்தில் உள்ள எல்லா மொழிகளும் பெற்று போட்டது தமிழ்தான். கன்னடத்துல அப்படி ஒரு தொன்மை இருக்கு, அப்படி ஒரு தோற்றுவாய் இருக்கு, அப்படி ஒரு வாழ்வியல் இருக்கு, காட்ட முடியுமா? முடியாது. உலகத்தில் தொன்மையான இலக்கியம் தொல்காப்பியம், இது போன்ற ஒரு சான்றுகளை வந்து காட்ட முடியுமா? இங்கு தாய் தமிழகத்துல வந்து எம்மை ஆண்டவர்கள், என்னை ஆட்சி செய்ய துடிப்பவர்கள், இதற்கு முன்பாக வந்து கோலோச்சி தமிழர்களை ஆட்சி செய்த தெலுங்கர்களும் கன்னடர்களும் மலையாளிகளும் தமிழர் வரலாற்றை எவனும் கற்றுக் கொடுக்கல. பள்ளிக்கூடம் முதல் கொண்டு பல்கலைக்கழகம் வரை தமிழர் வரலாறு எங்கேயாவது பதிவு செஞ்சிருக்கா சொல்லுங்க பாப்போம். உலகம் முழுவதும் கொலைச்சிய இந்த சமூகம் சேரனோட வரலாறோ, பாண்டியனோட வரலாறோ, சோழனோட வரலாறோ, பல்லவனோட வரலாறோ எந்த புத்தகத்திலேயாவது பாண்டியர்களுடைய தோற்றம் என்ன, சேரனுடைய தோற்றம் என்ன, சோழர்களுடைய தோற்றம் என்ன, இலக்கியங்கள் என்ன சொல்லுகிறது, கல்வெட்டு அறிஞர்களுடைய கூற்று என்ன, ஏதாவது ஒரு இடத்துல பதிவு இருக்கானா? இல்ல. ஏதோ ஒரு 300 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நாங்க வெள்ளைக்காரனை அடிச்சு அப்படியே தூக்கி நட்டமா தூக்கி நிப்பாட்டிட்டோம் அப்படின்னு திப்பு சுல்தான் வரலாறும் ஜான்சிராணி வரலாறும் ஆகாதவன் அந்து போனவன் வந்தவன் போனவனுடைய வரலாறு தான் இங்க தமிழகத்துடைய வரலாறு போல கட்டமைக்கப்பட்டு இந்த மண்ணில் உலகத்தில் மூத்த மொழி என்று பேசக்கூடிய மூவேந்தர்களுடைய மூத்தவன் அந்த பாண்டியர்களுடைய முத்தமிழ்ச்சங்கம் வளர்த்த அந்த வாழ்வியல் அவர்கள் வீழ்ந்தது எவனும் எந்த நூல்லையும் இல்லை, அழிஞ்சிருச்சு. என்ன காரணம்? என்னை ஆட்சி செய்தவன் ஒருத்தன் கூட தமிழர் இல்லை. அதான் இங்க சிக்கல். விஜயநகர பேரரசு தொடங்கி பாளையப்பட்டு ஜமீன்தார் மிட்டா மிராசு வெள்ளக்காரன் அந்த முடியாட்சி முடிந்து குடியாட்சி தலை தூக்கியதிலிருந்து ஒரு தமிழர் கூட இல்லை. சுப்ராயலு, பனகல் ராசன், சுப்ராயன், முனுசாமி நாயுடு, கூர்மா வெங்கடசெட்டி நாயுடு, பிரகாசம், ஓமந்தூர் ராமசாமி, குமாரசாமி ராஜா, அண்ணாதுரை, கலைஞர், ஜெயலலிதா, எம்ஜிஆர், எந்த நொடிப்பொழுது வரைக்கும் ஒருத்தன் இல்லை தமிழர். அது இங்க தமிழர்களுடைய வாழ்வியல் வரலாறு வந்து பதிவு செய்யல, மறந்துருச்சு. இங்க அந்த கன்னட தேசத்துல தமிழில் இருந்துதான் கன்னடம் பிறந்தது என்று சொன்னதுக்கு குதிக்கிறியான். ஏ படத்தை ஓட விடுவோமா, ஓடிருமா, கமலஹாசன் நீங்க வந்துருவியா, ஏ மன்னிப்பு கேட்டு இல்லைன்னா விடமாட்டோம், நீ நடமாட முடியாது, நாங்க அதை கொண்டு எறிஞ்சிருவோம், இதை கொண்டு எறிஞ்சிருவோம். ஏ அப்பா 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 அப்பா, இங்க இருக்கிற பூரா வந்து கோமால இருக்காங்க. தமிழ்நாட்டுல உள்ள பூரா தமிழர் வரலாறு தெரியல, தமிழர்களுடைய வரலாற்றவே உள்வாங்க தெரியல. அதுலயே பல பிணக்குகள் இருக்கு.
பிறகு எப்படி இவன் வந்து கன்னடத்துல உள்ள சிக்கலை வந்து இவன் பேசுவான்? இங்க தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழர்களே வந்து தமிழர்களாக இல்லை, சாதி மதங்களாக பிரிந்து கிடக்கிறேன். பூரா மோசடி, பூரா மோசடி. மனோன்மணியம் சுந்தரம்பிள்ளை அவர்கள் எழுதின பாடலே இங்க முழுமையா இல்ல. ஐயா கருணாநிதி அவர்களால் வந்து அப்படியே துண்டாடப்பட்டது. கன்னடமும் கலிதெலுங்கும் கவின் மலையாளமும் துளுவும் உன் உதிரத்தில் உதித்தெழுந்தது ஆரியம் போல் உலக வழக்கெழுந்து அப்படியே அது நீக்கப்பட்டிருக்கு ஐயா கருணாநிதி அவர்களால். உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துவோமே. அப்ப இதுல வந்து பாருங்க, திராவிடங்கள் திருநாடு அதெல்லாம் வச்சுக்கிட்டு அப்ப எவ்வளவு தெளிவாக அப்ப தமிழ் மொழியினுடைய உதிரத்தில் பிறந்தது தெலுங்கும் கன்னடமும் மலையாளமும் துளுவும் என்பதை வந்து அப்படியே தூக்கி எடுத்தாச்சு, தூக்கி வீசியாச்சு. இந்த இடத்துல ஒட்டுமொத்த தலித் மக்களுடைய பாதுகாவலனாக போற்றக்கூடிய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வந்து உலகத்தினோட மூத்த மொழி என்று கூட சொல்லியிருக்கலாம், அது கூட சொல்லல. திராவிட மொழிகளுடைய தாய்மொழி தமிழ். இதெல்லாம் யார்கிட்ட போய் முட்டை? ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கூட தாயை விட பிள்ளை மூத்தவளா அப்படிங்கிற ஒரு வரியில கூட அவர் பதிவு செஞ்சிருக்கிறார். ஐயா மணியரசன் அவர்கள் வந்து அவருடைய கண்டனத்தை வந்து பதிவு செய்திருக்கிறார். அதை தொடர்ந்து அண்ணன் வேல்முருகன், இது போன்ற தமிழ் அமைப்புகள், தமிழ் சார்ந்த இயக்கம், கட்சிகள்லாம் வந்து தமிழுக்காகவும் தமிழ் மொழிக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த நெருக்கடிகளுக்கு வந்து முன்னிருந்து நம்ம போராடணும். உலகத்தினுடைய மொழியியல் ஆய்வாளர்கள், மொழியியல் அறிஞர்கள், எத்தனையோ எழுத்தாளர்கள், சான்றோர்கள், ஆன்றோர்கள், தமிழ் என்பது உலகத்தில் மூத்த மொழி, அதிலிருந்து தான் எல்லா மொழிகளும் பிறந்தது என்ற சான்றுகளோடு இங்க பதிவு செஞ்சுட்டு போயாச்சு. இங்க இருக்க ஒரு சுண்டக்கா ஒரு மாநிலம் கர்நாடகா, அவன் இன்னைக்கு துள்ளுறான். அப்ப நீ காட்டு, எங்களுக்கு தெரியும் தமிழ் மொழியினுடைய தோற்றம், தமிழ் மொழியினுடைய தோற்றுவாய் அது, அதனுடைய துவக்கம் என்ன, அதனுடைய வாழ்வியல் என்ன, அதனுடைய வரலாறு என்ன என்பது வந்து நாங்கள் வந்து உலகம் முழுவதும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதுல வந்து கமலஹாசனை வந்து நீ மன்னிப்பு கேட்கணும், உன் படம் ஓடாது, நீ நடந்துட முடியுமா வர முடியுமானா இந்த பூச்சாண்டி வேலையெல்லாம் வந்து எங்கள்கிட்ட வச்சுக்கிற கூடாது. புரிஞ்சுட்டீங்களா? இங்க அந்தந்த தேசிய இனங்கள் இந்த மண்ணை ஆளணும் என்பதற்காகத்தான் அந்தந்த தேசிய இனங்களுக்கான உரிமை, அதற்கான அரசியல் இயக்கங்களை கட்டி நாம் போராடி கொண்டிருக்கிறோமே தவிர வந்து கன்னடனை ஒழிக்கணும், மலையாளியை ஒழிக்கணும், தெலுங்கனை ஒழிக்கணும் என்ற நோக்கம் தமிழர்களுக்கு ஒருபோதும் இல்லை. இல்ல தமிழிலிருந்து கன்னட மொழி இல்லை அப்படின்னா சான்றுகள் மூலம் சான்றுகளை முன்வைத்து பதிவு செய்யணும். வாயிலே வடை சுடக்கூடாது. எழுதுங்க ஐயா, ஐயா சித்தராமையா அவர்கள் கன்னட வரலாறு எழுதுங்க, அதனுடைய தோற்றுவாய் என்ன அப்படிங்கிறத நீங்க பதிவு செய்யுங்க.
அது போலவே வந்து கமலஹாசன் படம் அங்க ஓடாது அப்படின்னா, அப்புறம் அதற்கு இதே பகுதியில வந்து கன்னடனுடைய படம் ஓடாது அப்படின்னா என்ன விவாதம் வரும்? இதெல்லாம் ஏற்புடையதல்ல. உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் வந்து ஒரு பதிவை வந்து திடகாத்திரமான பதிவை வந்து முன் வச்சிருக்கிறார். என்னுடைய பேச்சு என்பது அன்பினுடைய வெளிப்பாடு, அறிவியலுடைய வெளிப்பாடு, வரலாற்றினுடைய வெளிப்பாடு என்பதை வந்து பதிவு செய்திருக்கார். நான் அன்பின் அடையாளமாக பேசினேங்கிறாரு. அன்பு ஒருபோதும் மண்டியிடாது, மன்னிப்பு கேட்க மாட்டேங்கிறாரு. என்ன அவ்வளவு திமிரு? கன்னட மொழியை வந்து குறைச்சு பேசிட்டாரு. இவ்வளவு திமிரும் திராணியும் கன்னடர்களுக்கு இருக்கு அப்படின்னா வந்து உங்களுடைய வரலாறுகளை எழுதுங்க, பதிவு செய்யுங்க. ஆன்றோர் மத்தியிலும் சான்றோர் மத்தியிலும் அது பார்க்கட்டும், உலகம் அது வரலாறை படிக்கட்டும், பேசட்டும். இதுல என்ன இருக்கு? இந்திய நிலப்பரப்பு முழுவதும் உள்ள பெரும் ஆறுகள், கங்கா, யமுனா, சரஸ்வதி, கோதாவரி போன்ற ஆறுகள்லாம் முழுக்க முழுக்க தமிழ் பேரை தாங்கி நிக்கி. சுத்தமான தமிழ், இது ஒன்றே போதும். இந்திய நிலப்பரப்பு முழுவதும் தமிழ் தான் ஆட்சி செய்தது அப்படின்னு. இந்திய நிலப்பரப்பில் உள்ள கருங்கல்லால் கட்டப்பட்ட கோயில்களில் அத்தனையும் தமிழ் கல்வெட்டு இருக்கு. இது போதும் தமிழர்களுடைய ஆட்சி அதிகாரம், தமிழர்கள் பரந்து வாழ்ந்தார்கள் என்று ஒரு சான்றுகளாக காட்டுவதற்கு இது ஒன்று போதும். தமிழகத்தில் உள்ள கருங்கல்லால் கட்டப்பட்ட கோயில்கள்ல வந்து எந்த கன்னடமோ எந்த தெலுங்கோ எந்த மலையாளமும் இருக்காது. ஏன்னா அது திணிக்கப்பட்டிருக்கலாம். இன்னைக்கு கன்னட தேசத்திலே, மலையாள தேசத்திலே, தெலுங்கு தேசத்திலே கருங்கல்லால் கட்டப்பட்ட கோயில்கள்ல தெலுங்கோ மலையாளமோ கன்னடமோ வந்து பதிவு செஞ்சிருக்கலாம். ஆனால் கட்டப்பட்ட நாட்களில் பதியப்பட்ட கோயில் கட்டப்பட்ட நாட்களில் பதிக்கப்பட்ட எழுத்துக்கள் என்பது தமிழ். இதுவே சான்றாக இருக்கிறது. இந்தியா முழுவதும் உள்ள தொன்மையான கோயில், கருங்கல்லால் கட்டப்பட்ட கோயில் என்று சொல்லப்படுகிற இந்த சிவாலயங்களுடைய சிவனும் பார்வதிக்குமான வரலாறு என்பது அது தமிழர் வரலாறாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதை எந்த கன்னடனோ தெலுங்கனோ மலையாளியோ வந்து அசைச்சு ஆட்டி கூட பார்க்க முடியாது. வாழ்வியல் எங்கள்கிட்ட இருக்கு. இது போன்ற ஒரு சான்றுகளை வந்து கன்னடர்கள் வந்து பதிவு செய்ய முடியுமா? உலகத்தில் தமிழுக்கென்று சிறப்பு இல்ல, வேற எந்த மொழிக்கும் இல்ல. தமிழ் தனித்து இயங்கக்கூடியது, தமிழ் தனித்து வாழக்கூடியது, தமிழ் தனித்து நிலைத்து நிற்கக்கூடியது. தமிழுக்கான பொருள், தமிழுக்கான மூலச்சொல், வேர்ச்சொல் எல்லாம் வந்து தமிழ்ல தான் வந்து பொருந்தும். வேற எந்த மொழிக்கும் பொருந்தாது. ஒரு சொல்லுக்கு பொருள் என்னங்கிறது தமிழ் ஒன்றுக்கு தான், வேற எந்த மொழிக்கும் இல்ல. கன்னடத்தினுடைய மொழிகளை பூரா வந்து ஆய்வு செய்து அதனுடைய சொற்களை பூரா விளக்குங்க. அதுல எத்தனை சமஸ்கிருத சொல் இருக்குங்கிறத ஆய்வு பண்ணுங்க, அதை நீங்க வெளியிடுங்க.
அப்ப தெரியும் எந்த மொழி துணை கொண்டு நம்ம வாழ்றோங்கிறது தெரியும். ஆனா தமிழ் அப்படி கிடையாது. எந்த மொழியும் துணையும் தேவையில்லை, நிலைத்து வாழக்கூடியது. லட்சம் ஆண்டுகளுக்கு நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட மொழி எங்கள் தமிழ் மொழி. மலிதிரை ஊர்ந்துதன் மண்கடல் வெவ்வல் என்று போற்றப்படுகிறது. குமரி கண்டத்தில் உருவானது எங்கள் தமிழ். இந்திய பெருந்தேசம் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் இருக்கிற இன்று சிவனாகவும் பார்வதியாகவும் போற்றக்கூடிய, இறைவனாக பார்க்கக்கூடிய சிவனும் பார்வதியும் முருகனும் முதல் தமிழ் சங்கத்தினுடைய தலைவனாகவும், அதற்கு சான்றாக அகத்தியனும் அதற்கு சான்றாக தொல்காப்பியமும் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இந்த தொல்காப்பியம் புரிஞ்சுங்களா? ஒரு 1800 ஆண்டுகளுக்கு முன்பு முளைச்ச ஒரு காளான் என்னமோ வந்து தமிழ்ல இருந்து எப்படி வந்து நீங்க சொல்லலாம்? ஓய் ஊயினா என்ன நடந்துற போது? இந்த வெத்து வேட்டு வீண் வாய் சவுடாலுக்கெல்லாம் வந்து தமிழர்கள் எவனும் வந்து பின்வாங்க மாட்டான். தரமான கன்னடர்கள் கன்னட மொழியினுடைய தோற்றுவாய் என்ன, வாழ்வியல் வரலாறு என்ன என்பதை வந்து ஆன்றோர் மத்தியிலும் சான்றோர் மத்தியிலும் பதிவு பண்ணுங்க. மூத்த மொழி கன்னடமா இல்ல தமிழா என்பது உலகம் அறியட்டும். நன்றி.